கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் ஊராட்சி மன்ற அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதிய கட்டிடத்தை தமிழக துணை முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். கும்பகோணம் அருகே தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தஞ்சாவூரில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்தார். அதன் ஒரு பகுதியாக நாச்சியார் கோவில் ஆண்கள் மேல்நிலை பள்ளி அருகில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தையும், அரசமர சந்தில் பதினைந்தாவது நிதிக்குழுவில் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் முப்பத்தி இரண்டு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய மாற்றுத்திறனாளி பள்ளியை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி உமாசங்கர், ஒன்றிய செயலாளர் கூகுர் அம்பிகாபதி, ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சரவணன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கிறிஸ்டோபர் ராஜ், தமிழரசி குப்புசாமி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பழனியம்மாள் ராஜன், வார்டு உறுப்பினர்கள் சாதிக் பாஷா, தனம் மேரி, முக்தா பானு, சுரேஷ், ராமு, பத்மா, கலியமூர்த்தி, வெங்கட்ராமன், மஞ்சுளா சேகர், ஜெயந்தி, பூபதி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன.